Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். விஜய் கட்சி கொடி மக்களை கவர்கிறதா இல்லை மாற்றி அமைக்க வேணுமா? இதை குறித்து மக்கள்கிட்ட கேட்போம் வாங்க.
இல்லை, ஆக்சுவலாக கொடிங்கிறது அவருடைய கட்சிக்கு அவர் கொண்டு வரக்கூடியது, அது நல்ல விஷயந்தான். இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் ஒரு புதுசாக ஒரு கட்சி வந்து துவங்குறது ஒரு நல்ல ஒரு விஷயம், புரியுதா? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இளைஞர்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வரதை நாங்கள் வரவேற்கிறோம். அது மட்டும் கிடையாது, அந்த கொடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து யானை சிம்பிள் தான் இருக்குது. யானை வந்து தமிழர்களுடைய பாரம்பரியம். கரிகால சோழன் எப்படி அணை கட்டினார் அது எல்லாருக்கும் தெரியும், ஹிஸ்ட்ரி தெரியும்.
யானை.
ஸோ யானை நம்மளுடைய சிம்பிள். அதை வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் மறந்துட்டோம். அதை அவர் நினைவுபடுத்திருக்காருன்னு வச்சுக்கலாம். பட் அதில் வந்து சர்ச்சைக்குரிய விஷயம் எதுவும் கிடையாது. அவர் ஆல்வேஸ் welcome. Tamil Nadu மக்கள் விரும்புகிறாங்க, ஒரு மாற்றம் வேணும் கண்டிப்பாக. அதனால் தப்பு இல்லை. அது கொடி வந்து அது அவருடைய அங்கீகாரம். அது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அங்கீகாரம் வச்சுருக்கிறாங்க. ஸோ அது அவருடைய ஓன் டிசிஷன். அது அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மட்டும் இல்லை, அவருடைய ரசிகர்கள் எல்லோரும் வரவேற்கிறாங்க. அதை நானும் வரவேற்கிறேன். Almost welcome to Tamil Nadu. அவர் வரட்டும், மக்களுக்கு நல்ல சேவை செல்லட்டும். நீங்கள் கொடியை அதை மட்டும் வச்சு நீங்கள் அவரை வந்து கால்குலேட் பண்ண வேண்டாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் என்ன பண்ண போகிறாரு, தமிழர்களுடைய இளைஞர்களுக்கு என்ன பண்ண போகிறாரு, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன வாய்ஸ் எடுத்து கொடுக்க போகிறாருங்கிறது மட்டும்தான் வாட்ச் பண்ணுவோம். கொடி வந்து அது அவருடைய இது இண்டிவிஜுவல். அதில் நம்ம வந்து அவர் அங்கீகாரம். அது அவர் அதுக்கு மீனிங் அவர் தான் சொல்லணும். அது மித்தவங்க சொல்கிறத விட அவர் தான் அதுக்கு டெஃபினிஷன் கொடுக்கணும். கொடுப்பாரு, நம்பிக்கை இருக்குது, நல்லா பண்ணுவாருங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. வரட்டும், ஆல்வேஸ் welcome. ஒரு புது கட்சி வர்றது தப்பு இல்லை.
அந்த ஸ்டார்ஸ்லாம் இருக்குல்ல, நான் அதை குறிச்சு உங்களோட
ஸ்டார்ஸ் வந்து நீங்கள் இப்போ தான் சொல்கிறீங்க, ஆல்மோஸ்ட் எல்லோரும் சொல்கிறாங்க, வரட்டும். அது வந்து எப்படின்னாலும் ஒரு கட்சி தலைவர் ஒரு கொடியை உருவாகுறாருன்னா அந்த ஸ்டாருக்கு என்ன மீனிங் எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு இது விளக்கம் வச்சுருப்பாங்க. அது அவங்க தான் சொல்லணும். அத்தனை ஸ்டார்ஸ் இருக்குது. இப்போ மித்த கொடியை பற்றிலாம் நீங்கள் எப்படி கேட்குறீங்களா? ஏன் அவர் கொடியை பற்றி நீங்கள் கேட்குறீங்க? எது கேட்குறீங்க? அது கனிஞ்ச பழம் தான் கல்லெறி விழும்பாங்க. ஒரு கனிஞ்ச பழம் மேலே தான் கல்லெறி அதிகமாக விழுவாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரட்டும். கொடியை மட்டும் இல்லை, கொடியை தாண்டி நல்ல விஷயங்கள் அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து அதை பார்க்கணுமே தவிர கொடியை மட்டும் நம்ம டிபெண்ட் பண்ண வேண்டாம். அவர் நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. புதுசாக ஒரு கட்சியை நான் வர்றதை முழுமையாக ஆதரிக்கிறேன், வரவேற்கிறேன்.
இத்தனை நாள் வந்து சினிமாவில் இருந்துட்டாரு, சினிமாவில் ஒரு பெரிய ஸ்டாராக விளங்கிட்டாரு.
சரி,
இப்போ வந்து திடீர்னு வந்து அதெல்லாம் விட்டுட்டு நான் முழு நேரமும் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு.
ஆ
அதை குறிச்சு உங்களோட மனநிலை எப்படின்னா இருக்கு?
ஏங்க, யாரு தான் சினிமாவில் இல்லை?
இல்லைன்னா மொத்தமா
மதிப்பிற்குரிய கலைஞர் இல்லை கலைஞர் சினிமாவில் இருந்தாங்க, எம்ஜிஆர் சினிமாவில் இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா சினிமாவில் இருந்தாங்க, எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் சினிமாவில் இருந்தாங்க. சினிமா ஒரு பின்புலமாக வச்சு மக்களுக்கு அவங்க முகம் தெரியணுக்காக வந்திருக்கிறாங்க.
அதை விட்டுட்டு தானே அவர் வராரு.
அதான் நான் கேட்குறேன், அவ்வளோ பெரிய ஸ்டாரா இருந்துட்டு இப்ப திடீர்னு அதெல்லாம் விட்டுட்டு வரேன்னு சொல்லும்போது அவர் அதான் நான் நம்மளுக்காக தான் வராரு.
அது நல்ல விஷயம் தானே. ஆ, யாருக்காக வராரு? ம் ம்
ஆனாலும் அவர் ரசிகரோட மனநிலை எப்படி இருக்குன்னு நான் கேட்க வரேன்.
இல்லை, ரசிகர்கள் அதை வரவேற்கிறாங்கம்மா. தமிழ்நாட்டில் வந்து அவங்க விஜய் சாருடைய ரசிகர்களை பற்றி நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க வரவேற்கிறாங்க, அவ்வளோதான். அவர் வந்து எப்படின்னா வரட்டும், அதை ரசிகர்களை தாண்டி நான் மக்கள்கிட்ட ஒரு ரீச் ஆகணும்னு சொல்கிறேன். ரசிகருங்கிற ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அவர் அடைக்க வேண்டாம்.
அதான் நான் மக்களுக்கும் அதை குறிச்சு எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
அதை தாண்டி மக்கள் நல்லா இருக்கு.
வருத்தப்படுறாங்களா இல்ல சந்தோஷப்படுறாங்க?
இல்லை இல்லை, சந்தோஷம் தான் படுதாங்க. யாரும் வருத்தப்படலையே. யார் வருத்தப்படுறாங்க?
ஏன்னா எனக்கு இதுக்கப்புறம் வந்து 2026ல இருந்து ஸ்க்ரீன்ல வரமாட்டேன்ட்டு அஃபிஷியலா சொல்லிட்டாரு.
ஏன் ஸ்க்ரீனில் இத்தனை படம் இருக்குல்ல, அதை போட்டு போட்டு நாங்கள் பார்க்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, எல்லாரும் பார்க்கலாம். இதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு டெடிக்கேஷனாக வந்து நான் மக்களுக்கு சேவை பண்ணுறேன்னு வராரு. அதுலேயும் சக்ஸஸ் ஆகட்டுமே.
கட்சி கொடி இருக்குல்ல, அது மக்களை கவருதா இல்ல அது மாற்றி அமைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மாற்றி தான் அமைக்கணும். அது ஏன் மாற்றி அமைக்கணும் நான் நினைக்கிறேன், மக்கள் நினைக்கிறாங்களோ இல்லையோ, நானும் மக்களோட ஒரு மக்கள் தான்.
அதனால
அது வந்து ஏற்கனவே அந்த கொடியுடைய கலரு எப்படி ஓகே, அந்த சின்னம் ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் யானை சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏற்கனவே இருந்தா மாதிரி ஒரு சின்னம், அது அது தேவையில்ல. அதே மாதிரி அந்த அது உள்ளே ஒரு பூ மாதிரி இருக்குது, அது ஏதோ வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியல. எனக்கு அது மேலே இஷ்டமே இல்லை. அந்த கொடி அந்தளவுக்கு சரியில்லை. மாற்றி அமைச்சா நல்லாயிருக்கும்.
மாத்தி அமைக்கணும்னா எந்த மாதிரி நான் சொல்ல வரீங்க?
அவர் தான் அதை செலெக்ஷன் பண்ணணும், விஜய் சார் தான் செலெக்ஷன் பண்ணணும். ஏன்னா கட்சி அவங்க தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குன்னு இந்த யானை சின்னம் கொடி வந்து சரியில்லை, அவ்வளோதான்.
இல்லைம்மா, அதில் ஒன்றும் மாற்றணும்னு அவசியம் இல்லை. அந்த கொடி நல்லா தான் இருக்குது, அதே வைக்கலாம். பிடிக்காத கொடி எவ்வளோ இருக்குது, அந்த கொடி இதில் என்ன பண்ணுறது? ஓகே தானே.
அந்த கொடியில உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன நான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல வரீங்க?
இந்த கொடியில் பிடிச்சிருக்குன்னா அந்த சின்ன சின்ன ஸ்டார் வருது ஒரு 28, அது பிடிச்சிருக்கு. அந்த எல்லோ கலர் பிடிச்சிருக்கு, நம்மளோட கலாச்சாரம், அதனால அது பிடிச்சிருக்கு.
அப்ப கொடியெல்லாம் மாத்துறவங்களுக்கு அவசியம்.
அது மாற்றணும்னு அவசியம் இல்லை. அப்படி மாற்றணும்னா எல்லா கொடியும் எவ்வளோ கொடி இருக்குது, அதெல்லாம் மாற்றலாம். பிடிக்காத கொடி நிறைய இருக்குது, அதெல்லாம் மாற்றலாம்ல. மாற்றணும்னு அவசியம் பண்ணால்
ஆனா அவரு விஜய் சார் வந்து ரொம்ப நாள் படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு கட்சிக்கு அரசியலுக்கு வராரு. இதை குறிச்சு உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்கு?
இல்லைம்மா, படத்தில் இருக்கிறாரு, நல்லா பண்ணுறாரு. அதே போல் வந்து நிஜத்துலேயே வந்து நல்லது பண்ணால் நல்லது தானே, பண்ணட்டும்.
ஏன்னா வந்து படத்தையே விட்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. நான் மக்களுக்கு முழுமையா நான் வந்து சேவை பண்ண போறேன் அப்படின்ட்டு படத்தையே குவிட் பண்ணிட்டாரு.
ஆமாம்,
இந்த படம் தான் லாஸ்ட் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ அவர் சொல்லும் போது உங்க ஃபேன்ஸா அவர் மனநிலை எப்படி இருக்கு, இல்ல பொதுமக்களா உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இல்லைம்மா, ஒரு படத்துக்கு 150 கோடி சம்பளம் வாங்குறவர் விட்டு வர்றாரு. பணத்து மேலே ஆசை இல்லை. அரசியல் நல்லா தானே பண்ணுவார், பண்ணட்டுமே, புதுசாக வாய்ப்பு கொடுப்போமே, நல்லது தானே.
விஜய் சாரோட கட்சி கொடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்ல மாற்றி அமைக்கணுமா?
இல்லை, மாற்றி அமைக்க வேணாமா. தெய்வத்துக்கு உகந்த சின்னம் அது. ரெண்டு யானை இருக்குன்னா படபலத்தோடு நிற்கணும், பாதுகாப்பு செய்யணும், எல்லாருக்கும் நம்ம உறுதுணையாக இருக்கணுன்றதுக்காக அந்த சின்னம் வச்சுருக்காரு. வச்சது நல்லது, நாங்களாம் வரவேற்கிறோம் அதை.
அந்த ஸ்டார்ஸ் எதுக்காக ஐயா வச்சிருக்காங்க?
அந்த ஸ்டார் வச்சுக்கிட்டு எதுக்குனாக்கா, இப்போது ஒரு மங்கை அரசி நெத்தியில் திலகம் வைக்கிறாங்கன்னா அந்த சின்னத்துக்கு சிகப்பு ரெட்டு வச்சா நல்லாயிருக்கும். அதனால் அதை வச்சுருக்காங்க. அதனால் எந்த தப்பும் இல்லை. அதை வச்சது நல்லது தான். சின்னமும் நல்லா இருக்குது. மேலும் மேலும் வளரணும்.
அந்த கலர்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா ஐயா?
கலர்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குமா. அந்த எடிட்டிங்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் கூட நல்லா பிடிச்சிருக்கு. செய்யலாம்.
ஐயா, அப்புறம் வந்து விஜய் சார் வந்து இத்தனை நாள் வந்து படங்கள் நடிச்சிருந்தாரு. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகரா இருந்திருக்காரு.
ஆமாம்மா,
இப்போ திடீர்னு படத்தெல்லாம் குவிட் பண்ணிட்டேன், நான் இப்போ எனக்கு சேவை பண்ணணும், நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்மா.
இதை குறிச்சு உங்களோட மனநிலை எப்படியா இருக்கு?
இது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா ஒரு மாற்றங்கள் வேணும். வயசானவங்களே எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்கக்கூடாது. சின்ன பிள்ளைங்களை வளர விடணும். நம்ம அதுக்கு ஒரு துணை நம்ம கூட இருக்கணும். யார் இருக்குன்னா முதியோர்கள், முன்னோர்கள் வந்து அந்த வயசு பிள்ளைங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி பலத்தை கரங்கூட்டி கொண்டாடணும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. வரட்டும், செய்வோம், மாறுவோம், நாங்களும் மாறுவோம் எல்லாம். விஜய் சார் ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். ரெண்டாவது நான் இப்போ சொல்கிறேன் இந்த வீடியோ மூலிமா, அவர் மன்றம் ஆரம்பித்தப்போ அந்த மன்றத்தில் வேலை செய்தவன் நான். சாலை கிராமத்தில் ஒரு மன்றம் இருக்குது. அந்த மன்றத்தில் நான் வேலை செய்தேன். ஒரு வாரம் மன்றத்தை வேலை செய்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டு வெளியே வந்தோம். ரெண்டாவது குணம் நல்லாயிருக்கு, துணிச்சல் இருக்குது. அதுதான் வேணும் நமக்கு. பயந்து பின்னால் போகக்கூடாது, முன்னாடி வரணும். செய்வேன் அப்படின்னு ஒரு ஆள் கூட வரும்போது ஒன்று 100 ஆகும், 100 1000 ஆகும், 1000 கோடிக்கு வந்துடும். இதெல்லாம் வந்து ஒத்துழைக்கணும். மக்கள் ஒத்துழைப்பாங்க. நான் முழு நம்பிக்கையில் இருக்கேன். நாங்கள்லாம் திரும்புவோம். ஏன் திரும்புவோம்னா, எங்கள் வீட்லேயே 55 ஓட்டு நான் வச்சுருக்கேன். 1 2 இல்லை 55 ஓட்டு இருக்குது. நிச்சயம் அவருக்கு உண்டு. எங்கள் மாமா தான் சங்கீத மங்கலத்தில் தலைவராக இருந்தார். அவர் இறந்துட்டார். ஆயமலை அவர் பேர். அவருக்கு அடுத்தபடியாக நாங்கள் இப்போ ரெடி பண்ணிக்கிறோம். நான் இருக்கிறது திமுகவில் தான் இருக்கேன். ஆனால் இப்போ நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ரெடி பண்ணி இருக்கோம். செய்வோம். கை தூக்கி கொடுக்கணும், எல்லாம் உழைக்கணும். நான் மட்டும் இல்லை, சிறியோர் பெரியோர் ஓட்டு உரிமை உள்ளவங்க எல்லாருமே ஒத்துழைக்கணும். ரெண்டாவது கருத்து என்னென்னா, விஜயகாந்த் சாராக கூட இவர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு என்னுடைய கருத்து. மற்றவங்க கருத்து இல்லை, என்னோடய கருத்து. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலும் இன்னும் டாப்பில் இருக்கும்.
விஜய் சார் கட்சி கொடி உங்களுக்கு பிடிச்சிருக்காமா இல்ல மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அது பிடிச்சிருக்குமா, நல்லா இருக்குது, பரவாயில்ல. யானை பலம் வேணுன்றது உண்மை தான். அதை மைண்டர் பண்ணி அவர் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஸ்ட்ராங்காக தான் இருக்கணுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. தலைமுறை எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி ஆகட்டும். அதான் என்னுடைய ஒப்பீனியன்.
விஜய் சார் வந்து இப்ப வந்து ரொம்ப நாள் கழிச்சு கட்சியில வராரு. இப்ப வந்து சினிமால ரொம்பவே நடிச்சிட்டு இருந்தாரு. அவர் பாரு ஒரு தனி ஃபேன் பேஸே இருந்தது. இப்ப வந்து அவர் திடீர்னு வந்து கட்சிக்கு வரேன், நான் சினிமாவே விடுறேன்னு சொன்னாங்க. இதை கேட்டப்போ நம்மளால மக்களான நம்மளோட நிலைமை எப்படிமா இருக்கு? உங்களோட நிலைமை எப்படி இருக்கு?
சரி,
சூப்பரா இருக்கும்.
ரொம்ப நாளாங்க விஜய் வந்தா.
சூப்பராக இருக்குன்னு அம்மாவே சொல்லிட்டாங்க. சொல்லுங்க.
ஆமா, நான் பூ வைக்கிறாயா, சூப்பரா இருக்கும்.
எங்க பூ விற்கிறாயா? ஆ, விஜய் வரணும்.
விஜய் வரணும் வரணும், வந்தாதான் சூப்பரா இருக்கும்.
வந்து நான் இன்னும் இருக்கிற நிலவரம் கொஞ்சம் மாறிச்சுன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா, ஆயா பூ வைக்கிறாயா சொல்லு.
ஆயா பூ விற்கிது. நாங்களாம் சிறு வியாபாரிங்க தான்.
ஆமா ஆமா,
எங்களுக்கும் அவர் ஹெல்ப் பண்ணுறாரு நம்பிக்கை இருக்குது.
ஐயா வரணும் வரணும், வந்தாதான்.
ஐயா வரணும். ஆ.
விஜய் சாரோட கட்சி கொடி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா இல்ல மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றும் தேவையில்ல, மாற்றிலாம் அது நல்லா இருக்கு.
ஏன் நான் மாற்றி அமைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்?
வேணாம் வேணாம். ஏன்னா யானையுடைய பலம் வந்து எவ்வளோ இருக்கோ, யானையுடைய பலம் எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி விஜய் சாருக்கு இருக்குது. இருந்தாலும் வர இப்போ ஆள்ற ஆட்சி, அதுக்கு முன்னாடி ஆட்சியில் வந்து பொதுமக்களுக்கு வந்து எந்த நன்மையும் இல்லை, புரியுங்களா? அதே மாதிரி வந்து விஜய் சார் வந்தாருனாக்கா தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் நல்லா பார்த்துக்கணும்.
விஜய் சாரோட கட்சி கொடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்ல அதை மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்களாமா?
பிடிச்சிருக்கு, நல்லா தான்.
என்னம்மா உங்களுக்கு அதுல ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேக்குறேன்.
யானையும் நல்லா தான் இருக்குது, ஸ்டாரும் நல்லா தான் இருக்குது.
அது ரெண்டுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆ, ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
இப்ப வந்து அவர் சினிமாலேயே ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆக்டர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப சினிமா ஃபீல்டை விட்டுட்டு அவர் வந்து முழுக்க முழுக்க நான் அரசியலுக்குள்ள வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அது பிடிச்சி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
விஜயகாந்தே அப்படி தானே வந்தார், அவரும் நல்லா தானே இருந்தார். அதேமாதிரி இவரும் நல்லா தான்
அப்ப அந்த கட்சி கொடி உங்களுக்கு மாத்த வேணாமாமா?
மாற்ற வேணாம், நல்லா தான்.
அப்ப மக்களுக்கெல்லாம் அவர் நல்லது செய்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
ஆ, நல்லது செய்வார்.
நல்லது செய்வாருன்னு சொல்லுங்க. ஏன்னா வந்து முழு நேரமும் அரசியல் தான், அதுக்காக நான் எந்த படமே இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம், சரி.
இதனால வந்து அவங்க ஆடியன்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. இது அப்ப நீங்க கேட்டப்போ உங்களுக்கு எப்படி மாறும்?
இவ்வளோ நாளைக்கும் நல்லா தானே படம் நடித்தார். சரி, இனிமேல் மக்களுக்காக நல்லது செய்வார்.
கேளு.
விஜய் சார் வந்து கட்சி கொடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா ப்ரோ, இல்ல மாத்தணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்குது, பிடிச்சிருக்கு.
அந்த கட்சி கொடியில உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன ப்ரோ சொல்றீங்க? அது
எனக்கா அந்த கட்சி கொடியில் பார்த்தீங்கன்னா அந்த யானை ரெண்டாக பக்கம் நிற்கிறது நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கட்சி கொடியும். ஆனால் கலர் எப்பயும் எல்லாம் ஒரே மாதிரி கலராக தான் வைக்கிறாங்க. ஆனால் அதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது அந்த பூ அந்த யானை இருக்கிறதுலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது நல்லா இருக்குது.
இப்போ வந்து அவர் வந்து 10 வருஷமா வந்து படங்கள் நடிச்சிட்டு வந்திருக்காரு.
ஆமாம்,
இப்போ திடீர்னு படங்கள்லாம் விட்டுட்டு நான் முழு நேரமும் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டப்போ உங்களோட மனநிலை எப்படி ப்ரோ இருந்துச்சு?
மனம் ரொம்ப உடஞ்சி போயிடுச்சு எனக்கெல்லாம். தளபதி தான் தமிழ் சினிமாவை இப்போ தூக்கி கொஞ்சம் நிறுத்தின்னு இருக்காரு. அவரே போயிட்டாருன்னா இப்போ யார் நிறுத்துவாங்கன்னு தெரியலையே. அடுத்தது அஜித்து, அடுத்தது சூர்யா, தனுஷ், அவங்க தான். அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி எப்படி சொல்கிறது, தளபதி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தமிழ் சினிமாவில். அவர் போயிட்டாருன்னா நல்லா இருக்காது.
ஏன்னா வந்து 2026ஓட நான் வந்து 2026ல அரசியலுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டாரு.
கண்டிப்பாக தளபதிக்கு தான் ஓட்டு. கண்டிப்பாக தளபதி தான் ஜெயிப்பார்.
சரிங்க.
அவர் தான் வரணும்.
ம். அவர் அதான் சார்.
புது மாற்றம் வரணும், அவ்வளோதான்.
அவருக்கு வந்தால் கன்ஃபார்மாக மாற்றங்கள் இருக்கும் நீங்கள் நம்புறீங்களான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக இருக்கும் மாற்றம். போதும், ஆண்ட வரையும் போதும். இவர் வந்து பார்க்கட்டும் எப்படி இருக்குதுன்னு செய்யட்டும். கண்டிப்பாக மாற்றம் வரும்.
ஏன்னா யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட்லாம் முக்கால்வாசி அவருக்கு தான் இருக்கும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், யங்ஸ்டர் எல்லாருமே எங்கள் ரூம்லேயே பசங்கள்லாம் விஜய்க்கு தான் போடுவோன்றோம் ஓட்டு. நான் தலை ரசிகர், ஆனால் ஓட்டெல்லாம் விஜய்க்கு தான்.
ம்.
கண்டிப்பாக விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய் சாரோட கட்சி கொடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அதை மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
பிடிச்சிருக்குது, நல்லா தான் இருக்குது. எதுக்கு மாற்றணும்னு தெரியல எனக்கு. யார் கேட்குறாங்க அந்த மாதிரி மாற்றணுன்ட்டு?
இல்லை இல்லை, உங்களுக்கு மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது அப்படியே வச்சுக்கலாமா?
இல்லை, இதே கட்சி நல்லா தான் இருக்குது. அவரை வச்சுக்கிற இது கட்சி கொடி.
ஏன்னா வந்து 2 யானை இருக்குது, 2 ஸ்டார்ஸ்லாம் நிறைய இருக்குது அதில்.
நான் ஸ்டார்ஸ்லாம் கவனிக்கல. மேலே ரெண்டு ரெட்டு, நடுவில் ரெண்டு யானை, நடுவில் ஒரு பூ ஒன்று இருக்குது.
ம்.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. மாற்றணும்னு அவசியம் இல்லை. அதே கூட ஃபாலோ பண்ணலாம்.
அந்த ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷன்லாம் எப்படி நான் இருந்தது?
நல்லா தான் இருக்குது. அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. கொஞ்சம் எல்லாம் டிஎம்கே ஏடிஎம்கேலாம் அவங்க ஒரு கொடி வச்சுக்கிற மாதிரி இவர் இன்னொரு கொடி வச்சுக்கிறார். அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது.
இல்லை, நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமாவில் இருந்துட்டு இப்போ வந்து சினிமா வேணாம், நான் முழுக்க முழுக்க அரசியலுக்குள்ள வரேன்னு சொல்லியிருக்காரு. இது சொன்னப்போ உங்கள் மனநிலை எப்படி நடந்தது?
இதில் என்ன, எல்லாருமே நம்மளுக்கு காலங்காலமாக அரசியலில் வரவங்க அத்தனை பேருமே சினிமாலேருந்து வந்தவங்க தான். எம்ஜிஆர் சாரு, ஜெயலலிதா அம்மா, கருணாநிதி சார் எல்லாரும் வந்தாங்க. இவரும் அதே மாதிரி வராங்க. ஏன்னா ஒரு பாப்புலர் ஃபிகர் வரணுன்னா தெரிஞ்சவங்க தான் வர முடியும். ஸோ இவர் கொஞ்சம் பாப்புலர் ஆகிறார். இப்போ அவர் அரசியலுக்கு வராரு. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்லைன்னா சினிமாவில் ஒரு பெரிய ஸ்டாராக விளங்கிட்டு இருந்தார். இப்போ வந்து
எம்ஜிஆர் கூட அப்படி தான் வந்தார். எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாருமே அப்படி தான் இருந்தாங்க.
இப்போ அவர் அரசியலுக்கு வர்றது உங்களுக்கு ஓகேவான்னு கேட்குறேன்.
ஓகே தான்.
விஜய் சாரோட கட்சி கொடி மாற்றணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து அது அப்படியே இருக்கலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, மாற்றணும். ஏன்னா அது வந்து தமிழருடைய சின்னம் வந்து ஏதாவது புலி, சோழர்களுடைய இது வந்து புலி, சிங்கம் அந்த மாதிரி எதாவது வைக்கலாம். யானை வந்து வைக்கவே கூடாது. ஆக்சுவலாக அதெல்லாம் வந்து
ஏன் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா?
இல்லை, அதான் தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்லும்போது தமிழர்கள்னா சேர சோழ பாண்டியர்களுடைய புலி, மீன்கொடி அந்த மாதிரி எதாவது வைக்கலாம். அது என்னுடைய கருத்து.
அந்த ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷன் எப்படி இருக்கு?
அதெல்லாம் கலரில் வந்து எந்த வித இதுவும் கிடையாது. இந்த மாதிரி தமிழர்களுடைய சின்னமாக அதாவது சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள் அவங்களுடைய ஞாபகார்த்தமாக ஏதாவது ஒன்று வைக்கலாம். இது என்னுடைய கருத்து.
அதே மாதிரி இந்த ஸ்டார்ஸ்லாம் எப்படிண்ணா இருக்கு? அந்த ஸ்டார்ஸை பார்த்து
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒன்று மட்டும் இது பண்ணியிருந்தால் போதும். தமிழர்களுடைய இது ஏதோ ஒன்று பாரம்பரியம், இதை இந்த மாதிரி இது பனை மரத்தை கூட நடுவில் வச்சுருந்துருக்கலாம். தேசிய இது நம்ம தமிழ்நாடுடைய சின்னமாக அந்த இது பனைமரம், இந்த மாதிரி செங்காந்தள் மலர் வந்து தமிழ்நாட்டுடைய மலர், அந்த மாதிரி வைக்கணும்.
சின்னமாக வச்சிருக்கு. புரியுது.
அந்த இது அந்த மலர் கூட தேவையில்ல, இது கூட வைக்கலாம். தமிழருடைய சின்னமாக ஏதாவது ஒன்று வைக்கணும், அவ்வளோதான். இது அவர் வச்சது எல்லாமே வேறு வேறு இது.
இப்போ வந்து பெரிய சினிமாவில் ஒரு பெரிய ஸ்டார்ஸாக விளங்கியிருந்தாரு. இப்போ வந்து சினிமாவை விட்டுட்டு முழு நேரமும் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இதை கேட்குறப்ப உங்க மனநிலை எப்படின்னா இருக்கு?
இல்லை, எப்படியா இருந்தாலும் ஒரு 1 இயர் அவங்களுடைய அப்சர்வேஷன் பார்த்த பிறகு தான், 1 இயர் 2 இயர் பார்த்த பிறகு தான். ஏன்னா விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்தில் எந்த ஒரு தாக்கமும் இல்லை, போக போக தானே எஃபெக்ட் வந்துச்சு.
அதனால் எடுத்தவொடனேலாம் எதுவுமே தெரியாது. எதுவாக இருந்தாலும் ஒரு வருஷம், 2 வருஷம், அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டங்கள்லாம் இன்னும் 2-3 வருஷம் கூட அவங்களுடைய செயல்பாடை பார்த்த பிறகு தான் சொல்ல முடியும். எதுவுமே எடுத்தவொடனே சொல்கிறதுக்கு முடியாது, இப்போதைக்கு முடியாது, இப்போ இருக்கிற கண்டிஷன்.
விஜய் சாரை வந்து வர வைக்கிறீங்களா?
இல்லை, அதான் எதாக இருந்தாலும் ஒரே இது 2 இயர்ஸ் எதாக இருந்தாலும் அவங்களுடைய இதை பார்த்த பிறகு தான் வரது யார் வேணாலும் வரலாம்.
அரசியலுக்கு வர
பட் அவங்களுடைய செயல்பாடெல்லாம் பார்க்குறதுக்குலாம் அவங்களுடைய இது எப்படின்னு தர மதிப்பீடு பண்ணுற முறை, இந்த ரேங்க் ஷீட்லாம் சொல்கிறாங்களா, அது மாதிரி 1 இயர் 2 இயர் பார்த்த பிறகு தான் சொல்ல முடியும்.
ம்.
எடுத்தோம் 1 இயருங்கிறது இப்போலாம் என்ன சொல்ல போனால் 3 இயர்ஸ் கூட போகலாம். ஏன்னா திடீர்னு மாறுறாங்க, நேற்று இருக்கிறவங்க இன்றைக்கி மாறுறாங்க, பர் செகண்ட் மாறுறாங்க.
ம்.
அதனால் எதையும் இம்மிடியட்டாக சொல்ல முடியாது. Almost 1 and 2 years
wait பண்ணி சரி.
observation தான். குழந்த பிறந்தா அந்த அப்சர்வேஷன் இருக்கலாம், அதே மெத்தடு தான். போக போக தான் அதனுடைய எடுத்தோடனேலாம் தாக்கம்லாம் எல்லாம் சொல்கிறது தெரியல, எனக்கு தெரியல, அப்சர்வேஷன் தான்.